விளையாடுவதாக நினைத்து வேடிக்கை பார்த்த சகோதரி, முடிவில் நடந்ததுதான் விபரீதம். கிணற்றில் குளிக்கச் சென்றவர் நீச்சல் தெரியாமல் குடும்பத்தினர் கண்முன்னே துடிதுடித்து இறந்த நிலையில் இந்த விபரீதம் தெரியாமல் இறுதி மூச்சு நிற்கும் வரை அவருடைய சகோதரி வீடியோ எடுத்த கொடுமை அரங்கேறியுள்ளது. இந்த கொடுமை நிகழ்ந்துள்ளது. கிணற்றுக்குள் டைவடித்து ஆனந்த குளியல் போட்டவர் அடுத்த சில நிமிடங்களில் நீரில் மூழ்கி உயிரிழந்த பதபதைக்க வைக்கும் காட்சிகள்தான் இவை. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பதை கணிக்க முடியாதது மனித வாழ்க்கை. இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்று நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு சம்பவங்கள் நடப்பதை கேள்விப்பட்டிருப்போம். அப்படி ஒரு பதற வைக்கும் சம்பவம் தான் கர்நாடகாவில் நடந்துள்ளது. கர்நாடக மாநிலம் மைசூரு ராகவேந்திரா நகரைச் சேர்ந்தவர் 32 வயதான கௌதம் கவுடா. மைசூரில் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்த இவருடைய சொந்த ஊர் கர்நாடக மாநிலம் கோலார் அருகே வேம்கல் பகுதியைச் சேர்ந்த நாகநாளா. கோடை விடுமுறை என்பதால் குடும்பத்துடன் விடுமுறையை கழிக்க கடந்த புதன்கிழமை சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார் கௌதம். அங்கிருந்த உற்றார் உறவினர்களுடன் ஜாலியாக பொழுதை கழித்திருக்கிறார் அவர். கோடைக்காலம் என்பதால் அந்த பகுதியிலும் வெயில் வாட்டி வதைத்திருக்கிறது. இதனால் வெப்பத்தை தணிப்பதற்காக தங்களுடைய நிலத்தில் உள்ள விவசாய கிணற்றில் குளியல் போட முடிவு செய்தார் கௌதம் கவுடா. தனது குழந்தை சகோதரிகள் அவர்களின் பிள்ளைகள் எல்லோரையும் அழைத்துக் கொண்டு கிணற்றுக்கு சென்றுள்ளார். நீர் ததும்பிய அந்த கிணற்றை பார்த்ததும் ஆனந்த குளியலுக்கு தயாரானார் கௌதம் கவுடா. அதற்கு முன்பு தன்னுடைய சகோதரிக்கு ஒரு ஆர்டர் போட்டார் அவர். அதாவது தான் குளிப்பதை வீடியோ எடுக்க வேண்டும் என்பதுதான் சகோதரிக்கு அண்ணன் கௌதம் போட்ட அன்பு கட்டளை. வீடியோ எடுக்க சகோதரி தயாராக நீர் நிரம்பிய அந்த கிணற்றுக்குள் ஆவேசமாக டைவடித்தார் கௌதம். தண்ணீருக்குள் மூழ்கி மூழ்கி குளித்துக் கொண்டிருந்த அவருக்கு நீச்சல் தெரியாது என்று கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் தண்ணீரில் மூழ்கத் தொடங்கிய கௌதம் கவுடாவை அருகே குளித்துக் கொண்டிருந்த சிறுவர்கள் அவர் ஏதோ சாகசம் செய்வதாக நினைத்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். ஆனால் நீருக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கிய கௌதம் கவுடா துடிதுடித்தபடி உயிரிழந்தார். ஆனால் இதையெல்லாம் அறியாத அவருடைய சகோதரி கடைமையை கண்ணாக கிணற்றின் கரையில் இருந்து கொண்டு அண்ணா வெளியே வா என்று கூறியபடி அண்ணனின் மூச்சு நிற்பது தெரியாமல் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தார். விஷயம் தெரிவதற்குள் எல்லாம் நடந்து முடிந்துவிட அந்த பகுதியே சோகத்தில் மூழ்கியது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
ವಿಡಿಯೋ ಮಾಡು.
ಮಾಡ್ತಿದ್ದೀನಿ ಹೋಗು.
ಶುರು ಮಾಡಿಲ್ಲ ತಾನೆ ಇನ್ನುವೇ?
ಮಾಡಿದ್ದೀನಿ.
ನಾನು.
ಕಾಣಿಸ್ತೈತೆ ಬಾಣ.
ಹೋಗ್ರೋ. ಅಪ್ಪ ಪುಣ್ಯಾತ್ಮ, ನಿನ್ ಮೇಲೆ ಪಾಪ. ಅಲ್ಲೇ ಅವನೇ. ಅಲ್ಲೇ ಅವನೇ. ಅಣ್ಣ, ಮೇಲೆ ಬಾಣ ನೀನು. ಅಮ್ಮ.